மன்மோகன் சிங்கிற்கு எதிராக, சோனியாவுக்கு எதிராக இந்த போராட்டத்தை மன்மோகன் சிங்கிற்கும் சோனியாவிற்கும் ஈழம் தொடர்பாக என்ன பார்வை இருக்கிறதோ அதே பார்வைதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. ஆகவே இந்திய ஏகாதிபத்தியம் என்கிற இந்த அரச உருவாக்கம் என்பது ஈழ விடுதலைக்கு எதிராக இருக்கிறது. இதிலே காங்கிரசுக்கு ஒரு நிலைப்பாடு, பிஜேபிக்கு வேறு நிலைப்பாடு அல்ல. காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் ஈழ விடுதலைக்கு எதிராகவே நின்றிருக்கிறார்கள். 2004 2000 தொடக்கத்திலேயே ஈழ விடுதலை போராட்டம் ஒரு வலிமையான எல்லையை அடைந்திருந்த போது அன்றைய பாரதிய ஜனதா அரசு, வாஜ்பாய் தலைமையிலான அரசு, யாழ்ப்பாண முற்றுகை போராட்டத்தின் போது சிங்கள வீரர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று புலிகளை அச்சுறுத்திய கதைகளை எல்லாம் நாம் அறிவோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழர்களுக்கு துரோகம் செய்யும். தமிழர்களுக்கு துரோகம் செய்யும். மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
பச்சை துரோகம், பச்சை துரோகம்,
பச்சை துரோகம், பச்சை துரோகம்,
பச்சை துரோகம், பச்சை துரோகம்.
தமிழ் மக்களின் ஓட்டை வாங்கி,
தமிழ் மக்களின் ஓட்டை வாங்கி
ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கும்,
ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கும்,
ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கும்,
ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கும்
மத்திய அரசு பச்சை துரோகம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல. இழித்த வாயர் கூட்டமும் அல்ல, இழித்த வாயர் கூட்டமும் அல்ல. எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள். அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம். அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திமிரி எழுவோம், திமிரி எழுவோம், திமிரி எழுவோம். திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்,
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
தமிழர்களுக்கு துரோகம் செய்யும்,
தமிழர்களுக்கு துரோகம் செய்யும்,
தமிழர்களுக்கு துரோகம் செய்யும்,
தமிழர்களுக்கு துரோகம் செய்யும்.
சோனியா காந்தியை கண்டிக்கின்றோம்,
சோனியா காந்தியை கண்டிக்கின்றோம்,
சோனியா காந்தியை கண்டிக்கின்றோம்,
சோனியா காந்தியை கண்டிக்கின்றோம்.
பாதை குறுக்கிடும் தடையை மீறி,
பாதை குறுக்கிடும் தடையை மீறி,
பாதை குறுக்கிடும் தடையை மீறி,
பாதை குறுக்கிடும் தடையை மீறி.
அதிரடி பாய்ச்சலை படைத்திடு வரலாறு,
அதிரடி பாய்ச்சலை படைத்திடு வரலாறு,
அதிரடி பாய்ச்சலை படைத்திடு வரலாறு,
அதிரடி பாய்ச்சலை படைத்திடு வரலாறு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இரட்டை வேடம் போடுகின்ற,
இரட்டை வேடம் போடுகின்ற
தமிழ் அரசை கண்டிக்கின்றோம்,
தமிழ் அரசை கண்டிக்கின்றோம்.
வாய்க்கால் முட்டத்தை,
முள்ளி வாய்க்கால் முட்டத்தை,
வாய்க்கால் முட்டத்தை,
முள்ளி வாய்க்கால் முட்டத்தை
நொறுக்கிய
நொறுக்கிய துரோகிகளை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம்,
செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம்,
செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம்,
செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம்.
இனவெறியன் ராஜபக்சருக்கு,
இனவெறியன் ராஜபக்சேக்கு
பாதுகாக்க,
தமிழ் மொழியை பாதுகாக்க
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே
எழுச்சி தமிழர் தலைமையிலே, தமிழர்களாய் அணிவகுப்போம்,
தமிழர்களாய் அணிவகுப்போம், தமிழர்களாய் அணிவகுப்போம்.
தமிழர்களாய் அணிவகுப்போம், வேடிக்கை பார்க்கும் தமிழர்களே,
வேடிக்கை பார்க்கும் தமிழர்களே,
வேடிக்கை பார்க்கும் தமிழர்களே,
வேடிக்கை பார்க்கும் தமிழர்களே.
தமிழ் மண்ணை பாதுகாக்க,
தமிழ் மண்ணை பாதுகாக்க, தமிழ் மண்ணை பாதுகாக்க.
மண்ணை பாதுகாக்க, வீதி இறங்கி போராடு,
வீதி இறங்கி போராடு.
வீதியில் இறங்கி போராடு.
வீதியில் இறங்கி போராடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மக்கள் உணர்வுகளை,
தமிழ் மக்கள் உணர்வுகளை.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
உடனடியாக திரும்ப பெறு,
உடனடியாக திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சல்மான் குர்ஷித்தை,
சல்மான் குர்ஷித்தை
இலங்கையிலிருந்து திரும்ப பெறு,
இலங்கையிலிருந்து திரும்ப பெறு.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே, போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே, இரட்டை வேடம் போடாதே, தமிழர்களை பாதுகாக்க, தவறிய இந்திய அரசு, இந்திய அரசே, இந்திய அரசே, கொலைகாரன் ராஜபக்சேவை காப்பாற்ற முயற்சிக்காதே, முயற்சிக்காதே, முயற்சிக்காதே,
இரட்டை வேடம் போடாதே. தமிழர்களை பாதுகாக்க தவறிய இந்திய அரசு, இந்திய அரசே, இந்திய அரசே, கொலைகாரன் ராஜபக்சேவை காப்பாற்ற முயற்சிக்காதே, முயற்சிக்காதே, முயற்சிக்காதே.
தமிழர்களை கொன்று குவித்த, இனவெறியன் ராஜபக்சேவை, கொலை குற்றவாளி ராஜபக்சேவை காப்பாற்ற முயற்சிக்காதே, ஐநா மன்றத்தின் விசாரணையை தடுப்பதற்கு, காமன்வெல்த் மாநாடா, இந்திய அரசே, இந்திய அரசே, எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், தமிழர்கள் எச்சரிக்கிறோம், இந்திய தமிழர்கள், சர்வதேச தமிழர்கள், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், இந்திய அரசே, இந்திய அரசே, இரட்டை வேடம் போடாதே, தமிழர்களை பாதுகாக்க,
தமிழர்களை கொன்று குவித்த இனவெறியன் ராஜபக்சேவை, கொலை குற்றவாளி ராஜபக்சேவை காப்பாற்ற முயற்சிக்காதே. ஐநா மன்றத்தின் விசாரணையை தடுப்பதற்கு காமன்வெல்த் மாநாடா? இந்திய அரசே, இந்திய அரசே, எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். தமிழர்கள் எச்சரிக்கிறோம். இந்திய தமிழர்கள், சர்வதேச தமிழர்கள், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். இந்திய அரசே, இந்திய அரசே, இரட்டை வேடம் போடாதே. தமிழர்களை பாதுகாக்க தவறிய இந்திய அரசே, கொலைகாரன் ராஜபக்சேவை காப்பாற்ற முயற்சிக்காதே.
தவறிய இந்திய அரசே, கொலைகாரன் ராஜபக்சேவை, காப்பாற்ற முயற்சிக்காதே, சர்வதேச சமூகமே, பாதுகாப்பு கொடுத்திடு, மீதமுள்ள தமிழர்களுக்கு, பாதுகாப்பு கொடுத்திடு, உடனடியாக, உடனடியாக, கொலை வெறியன் ராஜபக்சேவை, ராஜபக்சேவை,
சர்வதேச சமூகமே, பாதுகாப்பு கொடுத்திடு. மீதமுள்ள தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திடு. உடனடியாக, உடனடியாக. கொலை குற்றவாளி ராஜபக்சேவை
கூண்டில் ஏற்று, கூண்டில் ஏற்று, கூண்டில் ஏற்று, கூண்டில் ஏற்று, காப்பாற்றாதே, காப்பாற்றாதே,
கூண்டில் ஏற்று, கூண்டில் ஏற்று, கூண்டில் ஏற்று, கூண்டில் ஏற்று. காப்பாற்றாதே, காப்பாற்றாதே.
ராஜபக்சேவை காப்பாற்றாதே, இந்திய அரசே, இந்திய அரசே, ராஜபக்சேவை காப்பாற்று, வீர வணக்கம், வீர வணக்கம்,
ராஜபக்சேவை காப்பாற்றாதே. இந்திய அரசே, இந்திய அரசே, ராஜபக்சேவை காப்பாற்ற. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஈழ விடுதலை போரினிலே,
ஈழ விடுதலை போரினிலே,
ஈழ விடுதலை போரினிலே,
ஈழ விடுதலை போரினிலே
உயிர் நீத்த தியாகிகளுக்கு, உயிர் நீத்த தியாகிகளுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், மத்திய அரசே மன்மோகன் அரசே,
உயிர் நீத்த தியாகிகளுக்கு, உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மத்திய அரசே மன்மோகன் சிங் அரசே, மத்திய அரசே மன்மோகன் சிங் அரசே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
மத்திய அரசே மன்மோகன் அரசே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழர்களே உணர்வுகளை,
தமிழர்களே உணர்வுகளே,
தமிழர்களே உணர்வுகளை, மதிக்காமல், மதிக்காமல்,
தமிழர்களே உணர்வுகளே மதிக்காமல், மதிக்காமல் வெளியுறவுத்துறை அமைச்சரை இலங்கைக்கு அனுப்பிய மத்திய அரசை கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
வெளியுறவுத்துறை அமைச்சரை, இலங்கைக்கு அனுப்பிய, மத்திய அரசை கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம், துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
கொலை வெறியன் ராஜபட்சவிற்கு, கொலை வெறியன் ராஜபட்சவிற்கு, துணை போகாதே, துணை போகாதே,
கொலை வெறியன் ராஜபக்சேவுக்கு, கொலை வெறியன் ராஜபக்சேவுக்கு துணை போகாதே, துணை போகாதே.
அணிதிரள்வோம், அணிதிரள்வோம்,
அணிதிரள்வோம், அணிதிரள்வோம்,
அணிதிரள்வோம், அணிதிரள்வோம்,
அணிதிரள்வோம், அணிதிரள்வோம்.
இழந்த மண்ணை மீட்டெடுக்க,
இழந்த மண்ணை மீட்டெடுக்க,
இழந்த மண்ணை மீட்டெடுக்க,
இழந்த மண்ணை மீட்டெடுக்க எழுச்சி தலைவர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே தமிழர்களாய் அணிதிரள்வோம், தமிழர்களாய் அணிதிரள்வோம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, தமிழர்களாய் அணிதிரள்வோம், தமிழர்களாய் அணிதிரள்வோம், திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
இலங்கைக்கு சென்று உள்ள,
இலங்கைக்கு சென்ற உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சரை
வெளியுறவுத்துறை அமைச்சரை, இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல.
இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல.
இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல.
திருமாவளவன் தம்பிகள் நாங்கள்,
திருமாவளவன் தம்பிகள் நாங்கள்.
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்,
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கீழே இறங்கலாம்பா, ஏன் மேலே நிற்கிறீங்க? கீழே கீழே.
இலங்கையில் நடைபெறும் மாநாட்டில் பங்கேற்பதை கண்டிக்கிறோம். பங்கேற்பதை கண்டிக்கிறோம். இந்திய அரசு, இந்திய அரசு, இந்திய அரசு பங்கேற்காதே, பங்கேற்காதே. காமன்வெல்த் மாநாட்டில் பங்கேற்காதே, பங்கேற்காதே.
மோடி அரசே பங்கேற்காதே பங்கேற்காதே. காமன்வெல்த் மாநாட்டை கொல்லுறான்
கொல்லுறான் கொல்லுறான்
கொல்லுறான் கொல்லுறான்.
ஈழ தமிழரை கொல்லுறான்
ஈழ தமிழரை கொல்லுறான்.
மீனவரை கொல்லுறான்
மீனவரை கொல்லுறான்.
இலங்கை அரசு கொல்லுறான்
இலங்கை அரசு கொல்லுறான்.
ராஜபக்சே கொல்லுறான்
ராஜபக்சே கொல்லுறான்
கொல்லுறான் கொல்லுறான்
கொல்லுறான் கொல்லுறான்.
ஈழ தமிழரை கொல்லுறான் மீனவரையும் கொல்லுறான் இலங்கை தமிழரை கொல்லுறான் இலங்கை அரசு கொல்லுறான்
ஈழ தமிழரை கொல்லுறான். மீனவரையும் கொல்லுறான். இலங்கை தமிழரை கொல்லுறான். இலங்கை அரசு கொல்லுறான்.
ராஜபக்சே கொல்லுறான். பங்கேற்காதே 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 பங்கேற்காதே
பங்கேற்காதே பங்கேற்காதே.
மத்திய அரசு இந்திய அரசு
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 மத்திய அரசு இந்திய அரசு.
காமன்வெல்த் மாநாட்டில்
காமன்வெல்த் மாநாட்டில்
காமன்வெல்த் மாநாட்டில்
காமன்வெல்த் மாநாட்டில்
பங்கேற்காதே பங்கேற்காதே
பங்கேற்காதே பங்கேற்காதே.
அரெஸ்டா?
வணக்கம், வீர வணக்கம்.